இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம நிக் ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துலதான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு அந்த இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச மூணாம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு பத்து வருஷம் கழிச்சு சுக்கிர திசை இருபது வருஷங்களா, ஒரு பத்து வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு பத்து வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னா நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் என் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான் அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா?
மகரத்துக்கு வந்து இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சிச்சு அப்பாடா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வாக்கியப்படி இன்னொரு வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, திருக்கணிதப்படி மாறி இருக்குதுங்கிறாங்க. குரு சனி பயிற்சியானது நம்ம நம்மளுடைய இதில் வந்து முந்தா நாள் நடந்துச்சு. நம்ம நேயர்கள் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. பரவாயில்ல, உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்ததுக்காக நான் எங்களுக்கு முதல்ல ஒரு நீங்கள் உங் உங்களை பார்க்க வைக்கிறதுக்காக எங்களுக்கு நீங்கள் பார்த்ததுக்காக நான் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இது பெரிய பாக்கியம், இது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க இந்த சேனலில். உண்மையாலுமே அந்த ஐம்பதாயிரம் பேரும் கண்டிப்பாக புண்ணியம் பண்ணவங்கள தான் இருப்பீங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா? சரி, உத்திராடம், திருவோணம், அவிட்டம். சரி, இப்போ மகரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகரத்தில் உத்திராட நட்சத்திரம் இருக்குது, திருவோணம் இருக்குது, அவிட்டம் இருக்குது. இப்போ உத்திராடனா முதல்ல சூரிய திசை, அடுத்தது சந்திரன், அடுத்தது செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். இப்போ மகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நட்பா இருக்கார். ஓகே, இப்போ எட்டாம் அதிபதி சூரியன். இவங்க பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனைகளுக்கு போக மாட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே சமாளிச்சுட்டு போயிருவாங்க. அதே மாதிரி அப்பா பெரிய அளவுக்கு சொத்து சேர்த்து வைக்கலனாலும் இருக்கிறத கொண்டு வாழ்ந்துப்பாங்க. அதான் சூரியன் நட்பு, பஞ்சாயத்துக்கு போகாது. அடுத்தது சந்திரன். ஐயோ சாரி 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 மகரத்துல சூரியன் பகை, சனி வீட்டுல சூரியன் பகை, மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. சனி வீட்டுல சூரியன் பகை, சூரியன் எட்டாம் அதிபதி. இவங்க யாரையும் தேடி பிரச்சனைக்கு போக வேண்டாம், பிரச்சனை தானா தேடி வரும். கம்முன்னு அமைதியாவே இருந்தாலும் கூட இவங்களுக்கு அந்த பிரச்சனையானது தேடி வரும். அப்பா சப்போர்ட் பண்ண மாட்டார், அப்பாவுடைய அன்பு கிடைக்காது. எட்டாம் இடம் மாங்கல்யம், தாலி கட்டினதுல இருந்து வாழ்க்கை போராட்டமா இருக்கும். ஏன்னா அங்க சந்திரன் எப்படி இருக்காருங்க? சந்திரன் சமமா இருக்கார், ஏழாம் அதிபதி. நீங்க என்னத்தை காட்டுறீங்களோ அதை அவங்க திரும்பி காட்டிடுவாங்க. ஏன்னா அங்க எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் பகையா இருக்கிறதுனால இந்த அரசியலுக்கு போறது, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆஹ் ஈடுபடுறது, இதெல்லாம் தவிர்த்துக்கணும். நாங்கள் போனால் அவமானம், கெட்ட பேர், தேவையில்லாத நம்ம இழந்துட்டு வருவோம். ஏன்னா சூரியனாலே புகழ்.
அரச அரசு அரசியல் இதெல்லாம் போனால் தான் அந்த புகழ் வரும். அதுக்கு நம்மளுக்கு என்ன இல்லைங்க, நம்ம லக்கணத்தை அதை அனுபவிக்கிறதுக்கு பாக்கியம் இல்லை. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் உச்சம். செவ்வாய் உச்சம். எப்பவுமே இந்த மன இந்த மகர லக்னக்காரங்களுக்கு மகர ராசி மகர லக்னங்களுக்கு சொத்து மேல ஒரு பற்று இருக்கும். அது நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு. அவங்க வீடு நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க முதல்ல. எல்லாருமே நினைப்போம். பட் ஆனா அவங்க அந்த சுய சொத்து, வீடு வா வீடு வாகனம், சுய சொத்து, நான் சம்பாரிச்சு நான் வச்சிருக்கிறத நான் அதை பாதுகாப்பு பண்ணி வைப்பேன் அப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய சொத்து மேல அவங்களுக்கு கவனம் இருக்கும். ஆனா இந்த நாலாம் இடம்னா தாய். இந்த மகர ராசி மகர லக்னத்திற்கு தாயார் பாதிப்பு ஏற்பட்டால் சொத்துல பிரச்சனை வராது, சொத்து அவங்க சம்பாரிச்சு வைப்பாங்க. தாயார் நல்லா இருந்தா அவங்களுடைய சொத்து நமக்கு வர மாதிரி இருந்ததுன்னா இவங்களால அந்த சொத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா செவ்வாய் உச்சம்தான், ஆனா அவர் பாதகாதிபதியா போயிடுறார். அப்ப அந்த திசை தாய்க்கு பாதிப்பு கொடுக்கும். அந்த புத்தி லாபம் சொல்லக்கூடிய சேமிப்பை கரைச்சி விட்டுரும். ஒரு இடம் வாங்கலான்னு போய் ஒரு சொத்து வாங்கலான்னு போய் போட்டு அவன் அந்த பணத்தை கொண்டு போயிடுவான். அந்த இடத்தையும் கரையும் பண்ண முடியாது, பணத்தையும் வாங்க முடியாது. இது மாதிரி எல்லாம் அந்த இதை கொடுக்கும். அடுத்து ராகு. ராகு எதுவு நட்பு. குரு நீசம். குரு நீசம் இவங்களுக்கு யாருமே புத்தி சொல்ல முடியாது. இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு யாருடைய அட்வைஸும் ஏறாது. யார் என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு போயிட்டு தலையை கூட முதல்ல ஆட்ட மாட்டாங்க. கேட்டுட்டு அப்புறம் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதான் செய்வாங்க. ஏன்னா அங்க என்ன நீசங்க, குரு நீசம், மூணாம் இடம். அப்ப கடுமையான முயற்சி செய்யணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கடுமையான முயற்சி செஞ்சாதான் அவங்க ஜெயிக்க முடியும். இந்த மூணு பன்னெண்டு இடம் விட்டு இடம் போயிடணும், அதுதான் நல்லது. பிரயாணம் மூணு பன்னெண்டுனா பிரயாணம். எப்போ ஒரே இடத்துல இருக்கணும், ஒரு சொந்த ஊர்ல இருக்கணும், சொந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வெற்றி கிடைக்காது. மூணாம் இடம் வெற்றி. இடம் விட்டு இடம் போறாங்க. ஒரு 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 மாசத்துல இருபது நாள் வெளியூர், பத்து நாள் தான் உள்ளூர். அப்படி இருந்தா தான் அவங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்க. ஏன்னா குரு வந்து நீசமா இருக்கு. அப்போ அந்த திசை, இந்த திசை வரும்போது கண்டிப்பா அந்த மாதிரியான இதை நம்மளா ஏற்படுத்திக்கணும். இந்த திசை அந்த புத்தி வரும்போது. அடுத்து சனி ஆட்சி. இப்போ தொழில் எப்பவுமே ஓகே நல்லா இருக்கும், பணம் எப்பவுமே அவங்க கையில இருக்கும். ஆனா இல்லைன்னே போயிடுவாங்க. ஏன்னா சனி இல்லையா, சனினா இருட்டு.
வச்சிருப்பாங்க, ஆனா மற்றவங்களுக்கு தெரியாம. இப்போ ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய பணம், சிறுக கட்டி பெருக, அந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்க இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க எப்பவுமே அவங்களுடைய அந்த ஆளுமை திறன் நல்லா இருக்கும். அடுத்தது புதன். புதன் சமம். இப்போ கல்வி, அறிவு, ஐந்தாம் ஆறாம் இடம் வேலை, அப்பா, இந்த இதெல்லாமே வந்து அவங்களுக்கு எப்பவுமே ஒரு மீடியமாக இருக்கும். அப்போ புதன் திசை புதன் புத்தி ஓகே. ஆனால் ஆறாம் அதிபதி புதன் அப்படிங்கிறப்ப புதன் இங்கே சமமாக இருந்தாலும் வேற இடத்துல இருந்து ஏதாவது புத்தி நடத்தினால் நரம்பு சார்ந்த உடல் உபாதைகளை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடம்னா உடல் உபாதைகள். அடுத்தது கேது நட்பு. அடுத்து சுக்கிரன் நட்பு. அடுத்து சுக்கிரனும் பிரச்சனை இல்லை, கேதுவும் பிரச்சனை இல்லை. பெண்கள், பெண்கள் குழ பெண் குழந்தைகள், தொழில், ஆசைப்பட்ட, அதாவது சுக்கிரன் வந்து அஞ்சு பத்து கூடையவர். உடல் உழைப்பில்லாத வருமானம், தொழில், இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா முதலீடு போடக்கூடாது. அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒரு கிரகம் அதிபதியாக வந்தால் முதலீடு போட்டு தொழில் பண்ணக்கூடாது. கமிஷன் பேஸ்ல உடல் உழைப்பில்லாத வருமானங்கள். இப்போ சுக்கிரன் நல்லா இருக்கு. அப்போ பெண்கள், சகோதரி, அத்தை, பெண் குழந்தைகள், இவங்க எல்லாமே இவங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பாங்க, நட்பா இருப்பாங்க. இப்போ அந்த திசையும் அந்த புத்தியும் வரும்போது அவங்களுக்கு எல்லாமே தேடி வரும். இப்படிதான் நம்ம ஒவ்வொன்றும். அடுத்தது திருவோணம். திருவோணம்னா சந்திரன். சந்திரன்ல பிறந்தவங்களுக்கு அந்த திசை ஓகே. அடுத்து செவ்வாய் திசை. அப்படி ஒவ்வொரு திசையும் வரும்போது அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். அந்த புத்தி, இந்த சூரிய புத்தி வரும்போது மட்டும் கவனமா இருக்கணும். அது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் எதுல பிறந்தாலும் எந்த திசை நடந்தாலும் சூரிய திசை சூரிய புத்தி, குரு திசை குரு புத்தி. அதுல புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். இருக்கிறது விரயமாகும். பன்னெண்டு குடையவர். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் அந்த திசா புத்தி வரும்போது. சரிங்களா? அடுத்தது கும்பம். அடுத்தது கும்பம்.